புதுச்சேரி ஒரு நாள் டிரிப் போனால் இந்த இடங்களை மிஸ் பண்ணாதீங்க. ஓரிரு நாள் விடுமுறை, சனி ஞாயிறு என்ற வார இறுதி நாட்கள், ஏன் ஒரு நாள் விடுமுறை என்றால் கூட பலரும் தேர்வு செய்யும் இடம் புதுச்சேரி. புதுச்சேரி அல்லது பாண்டிச்சேரிக்கு என்ற தனிப்பட்ட எனர்ஜி இருக்கிறது. பிரெஞ்சு நாட்டின் சாயல், வித்தியாசமான கட்டிடங்கள், அழகான கடற்கரைகள், பரபரப்பான வாழ்க்கை, கலர்ஃபுல்லாக இருக்கும் புதுச்சேரியை ஒரே நாளில் சுற்றி பார்க்க முடியுமா? பாண்டிச்சேரி என்றால் பிரெஞ்சு சாயல் கொண்ட நகரின் மையப் பகுதிகளில் உள்ள இடங்கள், பாறை பீச், விலை மலிவான பெட்ரோல், மதுபானம் மட்டுமல்ல, அற்புதமான ஆன்மீக தலங்களும் உள்ளன. புதுச்சேரியின் மிக அமைதியான இடம் என்றால் அரவிந்தர் ஆசிரமத்தை கூறலாம். ஊசி விழுந்தால் கூட ஓசை கேட்கும் அளவுக்கு ஆசிரமத்தில் அவ்வளவு அமைதியாக இருக்கும். தியானம் செய்ய, கண் மூடி அமர, அமைதியை தேடும் நபர்களுக்கு புதுச்சேரி அரவிந்தர் ஆசிரமம் புதிய அனுபவத்தை கொடுக்கும். புதுச்சேரி முழுவதுமே பல பிரம்மாண்டமான சர்ச்சுகள் உள்ளன. பரபரப்பான புதுச்சேரி நகரில் பிரதான இடத்தில் அமைந்துள்ளது வேதபுரீஸ்வரர் கோவில் என்ற பிரம்மாண்டமான சிவன் கோவில். புதுச்சேரியின் ஆரோவில் பற்றி தெரியாதவர்களே இருக்க முடியாது. ஆரோவில்லின் அழகு கலை ஆர்வலர்களுக்கானது மட்டுமல்ல, ஆன்மீக ஆர்வலர்களுக்கும். மொழி, இனம், மதம் கடந்த இடம். ஆரோவில்லில் உள்ள மாத்ரி மந்திர் தியானம் செய்வதற்கு ஏற்றது. புதுச்சேரியில் பல கடற்கரைகள் உள்ளன. அதில் மிகவும் அமைதியான ரம்மியமான கடற்கரைதான் புதுச்சேரி கோட்டுப்பாக்கத்தில் உள்ள செரினிட்டி கடற்கரை ஆகும். புதுச்சேரியின் எல்லைக்குள் நுழையும் முன்பே பஞ்சவடி என்ற ஊரில் பஞ்சமுக ஆஞ்சநேயர் 36 விஸ்வரூப தரிசனம் அளித்து எல்லை தெய்வமாக அருள்பாலிக்கிறார். அரவிந்தர் ஆசிரமத்தின் எதிரே அமைத்துள்ள புதுச்சேரியின் சக்தி வாய்ந்த விநாயகர் கோவிலான மணக்குள விநாயகர் கோவில், வரதராஜ பெருமாள் கோவில் சோழர் காலத்தில் கட்டப்பட்டு பாண்டியர்களால் பாதுகாக்கப்பட்டு இஸ்லாமியர் பிரெஞ்சு படையெடுப்பில் தப்பித்து பல நூறு ஆண்டுகளாக புதுச்சேரியின் அடையாளமாக அமைதியாக இருக்கிறது.